இருளில் வாழும் மனிதர்கள் நாங்கள்.
நடிக்கிற மாதிரி நடிப்பானா?
நீ ஏன் சொன்னீங்க ஒழுங்கா கேமரா முன்னாடி ஏதோ நடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு?
போட்டு விட்டான்டா, போட்டு விட்டான்டா, சொல்லிக்கிட்டே இருந்தேன், போட்டு விட்டா.
இல்ல அது என்னன்னா, நம்ம சும்மா vlog எடுத்தோம்ல கடைக்கார
அட கடற்கரைல
சரி.
போனாங்க, நான் நீங்களாம் வரல.
டேய் எனக்கு கேமரா சரியா இருக்குடா, எனக்கு
எப்ப நான் கேமரா செய்ய நான் சொன்னேன், டேய் ஏன்டா சும்மா பேசுறது வீடியோ எடுத்து போட போறோம், நம்ம என்ன ஃபன்னா பேசுறோமோ அப்போ நீ எல்லாம் பேசுன ஃபன்னா பேசுனா வீடியோ எடுத்து போட போறோம், ஏன் உனக்கே நடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது கேட்டா, இல்லைங்க எனக்கு டிராமாட்டிக்கா.
ஒரு மாதிரி ஒரு டிராமாட்டிக்கா இருக்குடா அப்படின்னு சொன்னேன்.
என்னடா டிராமாட்டிக்கா இருக்கு, நம்ம பேசுறது வீடியோ எடுத்து போட போறோம், ஃபன்னா இருந்தா போட போறோம்.
போட்டு விட்டான், வீடியோலயே போட்டு விட்டான்.
ஆ,
போட்டுட்டானா?
அவரை காமிச்சுக்க, அவர் மூஞ்சி தெரியாது.
அவர் தெரியும், உன்னை பிளாஸ்டிக் அடிச்சா
ஃபிளாஷ் அடிங்க, ஃபிளாஷ் அடிங்க.
பேட்மேன்.
செலிபிரிட்டி.
அவர் பேட்மேன் தெரியுதாப்லையா?
லைட் திருப்ப, லைட் திருப்ப.
செலிபிரிட்டி. டேய் இருங்க, கிளார் அடிக்கடா, கண்ணாடி போட்டு
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
இந்த இவர்தான்.
திருப்ப வேணாங்கிறீங்க, திருப்பிட்டு கேள்வி வேற.
டிராமட்டிக்கா ஃபீல் பண்ணுவாங்க.
தெரியுதாப்லையா?
ஜாஸ்தி வந்துட்டாப்ல, ஜாஸ்தி வந்துட்டாப்ல. வீடியோ அப்புறம் பேசிக்கிறோம், கண்டினியூ பண்ணிக்கிறோம்.
இல்ல வரல, என்ன அவர் வரல, வந்துட்டாப்லையா?
Is arrived.
ஏய் இவரும் வந்துட்டாரு. இப்ப இவர் வந்த உடனே இப்ப ஆட்டமே ஆரம்பிக்குது.
அலபா ஸ்டார்டிங் பிரின்ஸ் தான் ஆக போகுது.
ஸ்டார்டிங் friends வந்தது.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
Alright, so hey guys, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட வந்திருக்கோம் எல்லாரும். இர்ஃபான் சார், ஜாசி ஜாசி மேஜின்ஸ்
இல்ல இவர் வந்து ஜாசிம் வியூ
ஜாசிம்
வியூஸ் வந்திருக்கோம். இப்போ எங்கே வந்திருக்கோம் நம்ம? இது
ஆஃப்டர் லாங் டைம் இவர் வந்து இப்ப திரும்ப வர்றாப்ல, என்ட்ரி ஆகிறாப்ல.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு ஃபுட் பிளாக் பார்க்க போகிறீங்க நீங்கள். நம்ம இப்போ என்ன, நம்ம பசங்களோட வந்திருக்கோம். ஏஜே இருக்காப்ல, மம்மது இருக்காப்ல, ப்ரூஸ், அப்புறம் வந்து நம்ம மக்பூல் இருக்காப்ல. நம்மெல்லாம் எங்கே வந்திருக்கோம்? அஜோட காரில் வந்திருக்கோம் நம்ம எல்லாரும். அப்புறம் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சேனலில் லாக், அவனும் ஒரு சேனல் வச்சிருக்கான், அவனும் லாக் பண்ணியிருக்கான்.
சிசி ஒரு ஏஜே. ஸோ நாங்கள் ஒரு சேனல் வச்சு நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், அவரும் வீடியோ எடுக்கிறாரு. இப்போ எங்கே போகிறோன்னா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட வந்து பிஸ்மி அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட வந்திருக்கோம். வெறித்தனமாக சாப்பிட்டு இன்னைக்கு செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
சரிப்பா வந்திருக்கோம். அது பிஸ்மி ஹோட்டல்னு தேவப்பட்டினம் பக்கத்தில் இருக்குது. பசங்கள்லாம் வைப்பில் இருக்கும்.
அப்புறம் என்ன வேற இன்னொரு சம்பவம் பண்ணி விட்டாங்க.
கார்ல இருந்து வரேன்.
யார் மேல தண்ணி ஊத்துற?
வந்துருச்சா? சரி சரி, ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தா ஏமாத்திட்டான்.
நீ பயந்தே இல்லையா?
இப்போ எங்க உட்கார போறோம் அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எங்கடா உட்கார போறோம்?
அங்க போ.
ஓகே, அந்த இடமா இந்த இடமா?
இந்த இடம் நல்லா இருக்கு.
புளிக்குழம்பா காரக்குழம்பா? காரக்குழம்பு தான். ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு தெரியுதா?
அன்னைக்கு
பஞ்சாபில எந்த காய்ஸா?
இவர் ஒரு பெரிய விளாகர்.
அப்ப உன்னை கேர்ள்ஸ் நான் சொன்னேன்.
ஓகே, ஆர்டர் பண்ணுங்க, ஆள் ஆள் பண்ண ஆர்டர் பண்ணுங்க.
மாங்கோலி வெத்துற பக்கத்துல மாங்கோலியோட பழக்கம்
வாங்கோலி வேணுமோ? வாங்கோலி இல்லையா?
அதான் மூணே இருக்கு, அவனே அறுத்து போட்டான் போதும்.
சொல்ல தாங்க முடியல, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்களடா.
ஏன்டா எல்லாத்தையும் ஆஃப் பண்ற?
ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா.
அங்கனே ஆஃப் ஆகுதுடா.
வை வை உள்ள வை.
இந்த அதை நடுவுல உள்ள போடு.
அதை ஏன் எடுக்கிற?
அந்த பாரு, அந்த சுத்தி போடுறா.
வையா உள்ள, அதை வையா உள்ள, அதை ஏன் எடுத்து
இன்னொன்னு அது
ப்ரோ எல்லாமே இருக்குல்ல, எதுவும் இல்லாமல் இல்லைல்ல. ஆமா, இன்னைக்கு ஒரு ஃபன் இருக்கு.
ஆமா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இவருக்கு வந்து ஃபியூச்சர்.
சாமா வந்து இது கனவுல வந்து வீடியோ 1 மில்லியன் போயிருக்கிறா வீடியோ கனவுல.
அன்னைக்கு வாங்கணும்ல.
எவ்வளவு நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு இதை சொல்ல.
ஆமா, நீங்க ஒண்ணும் சொல்ல மாட்டீங்க, வந்துருவாங்க.
அப்போ ஓகே.
சரி, பட்டர் நான் சொல்லுமா ஃபர்ஸ்ட்?
திடீர்னு பிளான் பண்ணாதான் பசங்கெல்லாம் காசு போட்டு எல்லாரும் வந்து ஒன்றா சாப்பிட போகிறோம்.
கேமரால பல்ல கட்டாத பயந்துருவாங்க.
உன் பல்ல கட்டுமா?
டிராகன்
ஏய் இல்ல, நான் போன முறை ஒண்ணு சொன்னேன்ல, அது என்னது?
ஏய்
சூப்பரா இருந்துச்சுங்க.
டிராகன் வேணுமா?
ஏய் வீடியோ ஏங்க அணி எந்த காலத்துல இனிக்குமா?
ஸ்பைஸ்ல இருக்குங்க. இல்லை, டிராகன் மட்டும் சொல்றேன்.
இடிக்குதா?
இப்பதான் இனிக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன சொல்றேன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருப்பான்.
புளி உரைக்கி தாலிப்பா பிடிச்சிருக்கேன்.
Who is
ரெண்டு பேரை மிஸ் பண்றோம். ஒன்னு வந்து ஒசாமா, இன்னொன்னு வந்து நம்ம ஜபர். அவர் இப்ப பேரை வேற மாத்திட்டாப்ல, ஹபீஸ். அவர் யூடியூப் சேனலோட டேட்டி ஹபீஸ். அவர் எதையும் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல கூட கொடுக்குறேன். அவர் ஏதாவது சேனல் அவரையும் போய் சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னொருத்தர் இருக்காரு ஜாசி.
ஆமா, இவர் வந்து பூனைக்குட்டி சேனல் வச்சிருக்காப்ல. அவர் ஒண்ணு வச்சிருக்காப்ல. இவர் வந்து எப்படின்னா சின்ன பிள்ளைக்கு போடுவாப்ல.
மோட்டிவேஷனல்.
இல்ல பாத்துக்கங்க, ரொம்ப தத்தளிக்கிறாப்ல.
ஒரு வியூஸ் போகாம இதாயிட்டு
ஆமா, இவர் இதுக்கு மட்டும் இப்படி வியூஸ் பிச்சுட்டு போகுது.
ஏய் உனக்கே தெரியும் கான்ஸ்டனா உனக்கே
அவார்டு கொடுக்க சொல்லுவோமா? கேக் கொண்டு வாங்க.
தகடுதானே தகடுதானே தீன நானே. இவர் தான் வாயில பீஜம் போடாப்ல. இவரை பழக்கம் நமக்கு ஒட்டிக்கிருச்சே. இப்ப
பிஜிஎம் மக்கள் தாங்க அவர் பேர.
இவர் தான் அவரு. டரண்டான் டரன் டரண்டான்.
பேமெண்ட்டுக்கு போகணும்.
முக்கியமான அப்டேட், மழை காலத்துல யாராவது ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வரீங்கன்னா உள்ள போய் உட்காருங்க.
Types of intro.
எங்களை மாதிரி வெளியே உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா சட்டில பூச்சியா வரும்,
எப்படி இதுக்கு வேற வரல.
பாத்துட்டு இறங்கணும் அந்த வீடியோவை.
கொசு கடிக்கும். வரவங்க பசங்க போயிட்டாங்க.
ஓ, எலும்பு எடுத்து கடிக்கவா?
எலும்பெல்லாம் கடிக்க வேணாம், வேணாம் வேணாம்.
எலும்பு எடுத்து கடிக்கிறேன்.
ஃபைனலி எல்லாத்தையும் விளாசி முடிச்சாச்சு.
ஆமாம், சாப்பிட்டோம். ஒருத்தன் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
இளந்தாரி பிள்ளையெல்லாம் எலும்பு எடுத்து கடிக்கிறேன்.
என்ன ஆர்டர் பண்ணோம்? நிறைய ஆர்டர் பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் சாப்பிட்டாச்சு.
இந்த பொடிச்சு ஹைதராபாத் ஓடிச்சு.
நான் வந்து என்னோட ப்ரீவியஸ் vlog பார்த்தீங்கன்னா தெரியும்,
இதான் ஆமாம், இதான் நான் வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைமு ஆளுக்கு 1000 ரூபா போட்டு சாப்பிட்டுருக்கேன்.
நான் நினைச்சிட்டே என்னடா தரேன் தரேன் மழையா போகுதுடா.
இங்கேயும் அதே பண்ண தான்.
நான் ஆஃப்டர் 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்ப கம்பேக்.
நான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கான், அதனால வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு மன நெகிழ்வான ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம்.
எஸ்,
சாலா அடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கு. அது தோப்பு வீடியோ சாலா. அப்புறம் திருப்புங்க, அங்கிட்டு திருப்புங்க.
என்ன பேசுன்னு தெரிலங்க அவருக்கு.
அதான் அவர் சொல்லி முடிச்சிட்டாப்ல. அதுக்கப்புறம் என்ன ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அதனால் அவர் பிளாங்க் ஆகிட்டாப்ல.
இன்னும் ஒரு 2 டிஷ் மட்டும் வர வேண்டியிருக்கு, அது வரவும் முடிச்சிடலாம்.
வர முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் உள்ள வீடியோ இருக்கு.
டிஷ் வரக்கு டிஷ்யூ வரணும்.
ஆமாம்,
நீங்க சொல்லுங்க, நீங்க இருங்க, இவர்
வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்ன பண்ண இருக்கு.
tamil வீடியோ கேமராமேன்
இவங்க வேற போட்டு படுத்துறாங்க.
இவர் ஏதாவது சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, பதிவிங்க.
ஏன்டா போய் ஆடிக்கிட்டு இருக்கு?
என்னத்தை பதிவு?
இதை பதிவிங்க. இல்ல எங்களை சொன்னீங்க, நீங்க சொல்லுங்க.
எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஃபுட்டு ஃபுல்லாக டேய்
இப்படியா? யாரா அந்த பையன்?
ஃபுட்டு ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் டிஷ் வர வேண்டியது.
சண்டிஸா சண்டிஸா வீடியோ கண்டிஸா?
சாப்பிட்டுட்டு கடைசியாக பார்த்துக்கலாம். சரி கட் பண்ணு.
ஸோ அவ்வளோதான் guys. எல்லாம் ஃபுட்டெல்லாம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இவர் இருக்காப்ல, இன்டர்வெட் இருக்காப்ல.
இல்லை, இவர் பேட்மேன், அப்பப்போ வருவார், அப்பப்போ காணா போயிடுவார்.
ஓகே, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் அடுத்து வந்து மந்தி போகலான்னு ஐடியா வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அடுத்து தோப்பு தோப்பு இருந்திருக்கு.
இதில் எப்படியும் பேலன்ஸ், இது வந்து பேலன்ஸ் காசு எப்படியும் இருக்குன்னா, ஸோ மந்திக்கு போயிட்டு அது இந்த ஐடியா ப்ரீ.
அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு போட்டு ஒரே ஃபன்னு தான்.
ஆமாம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள காசு வந்து மந்தி போவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் மந்தி வீடியோ வரும்.
<laughs> சப்ஸ்கிரைப் பண்ணாதான் காசு.
கமெண்ட் பண்ணுங்க, மந்தி வீடியோ வேணுமான்னு கமெண்ட் பண்ணுங்க. யாருமே பண்ண மாட்டாங்க. இது
கமெண்ட்டே வராது.
பண்ணிக்கிறோம்.
நம்மளே ஃபேக் ஐடி பண்ணிக்கிறோமா?
ஆள் எல்லாம் ஆளுக்கு 10 10 ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணிடுமா?
அப்படிதான் பண்ணணும் போல.
10 10 இமெயில் ஐடி வச்சு நம்மளே கமெண்ட் பண்ணிக்கணும்.
டெலிகிராம்லேயே பண்ணிக்கலாம். எதுக்கு ஏ
டெலகிராம்லையா ஏ இருக்கா? அப்போ ஏ ஹையர் பண்ணுறோம், யூடியூப் சேனலில் பழகும்.
அவர் சொல்லுவாப்புல வீட்டில் போய் வேற எதாவது பண்ணுவாப்புல, இது எதுவும் பண்ண மாட்டாப்புல. இன்னைக்கு ஒரு அடி.
என்னப்பா போமா, அப்பா போமா, பா போமா.
வா போமா. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. எல்லாம் காசு போட்டு இன்னைக்கு தான் நிறைவேற்றிருக்கு.
சாப்பிடுங்க. ஆச்சு, இன்னைக்கு சாப்பாடு
நல்லா சாப்பிட
சந்தோஷம்.
அல்லாவுக்கே எல்லாம் போதுமானது.
ஆமாம், அவன் ஆட்டம் தான் எல்லாமே.
இங்கே பாருங்க,
என்னென்னமோ பூச்சி கடிக்குதுடா,
வெட்டி போச்சுறாங்க.
என்னது
பூச்சி பயங்கரமாக கடிக்குது. அது
வாங்க நான் கண்டினியூ பண்ணுறேன். அவருக்கு பூச்சி கடிக்குதான். நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு வெளியே ஆயாச்சு. ஆச்சு, எப்போ அப்லோட் பண்ணுவீங்க? இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கு.
டவுன்லோடு இனிமேல் போய் பண்ணணும்.
இனிமே தான் டவுன்லோட் பண்ணணும்.
ஆமாம்,
பாய்.
டாட்டா ரப்ப.
இப்போ பாய் இல்லை.
இனி அடுத்த வெளியில சந்திக்கிறோம்.
Until then, bye bye from another video.